மேற்கு சென்னை மாவட்டம் விருகம்பாக்கம் பகுதி mgr nagar 137வது வட்டத்தில் விருகம்பாக்கம் பகுதி தேமுதிக துணை செயலாளர் ஸ்ரீதர் தலைமையில் பக்ரீத் திருநாள் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாளையொட்டி ஏழை எளிய பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மேற்கு சென்னை மாவட்ட தேமுதிக செயலாளர் AM Kamaraj, Virugambakkam பகுதி தேமுதிக செயலாளர் அண்ணல் ஜே ஆகியோர் கலந்து கொண்டு தேமுதிக கழக கொடியேற்றி 100க்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பிஸ்கட் பாக்கெட், ஐஸ்கிரீம், லட்டு ஆகியவற்றை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் 137வது வட்டச் செயலாளர் லட்சுமணன், விருகம்பாக்கம் பகுதி தலைவர் மாரி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் காளிச்சரண் உள்ளிட்ட ஏராளமான தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அருமையான நிகழ்ச்சியை விருகம்பாக்கம் பகுதி துணை செயலாளர் அருமை அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் தலைமையிலே ஏழை எளிய குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகமும் ஐஸ்கிரீம் மற்றும் பள்ளி உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏழை எளிய குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்களை அருமை அண்ணன் மேற்கு சென்னை மாவட்ட கழக செயலாளர் செயல்வீரர் KM Kamaraj அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்.